Hi viewers, welcome back to my YouTube channel. இன்றைக்கி இந்த வீடியோ வந்து ஒரு 2 மினிட்ஸில் முடிய போகிற ஒரு விஷயம் தான். Because நான் 2 மினிட்ஸ் நூடுல்ஸ் தான் பண்ண போகிறேன். ஸோ அந்த தமிழ் கேப்ஷன் பற்றி நீங்களே தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ வந்துட்டு நான் for the very first time, ரொம்ப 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 very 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 first time, எப்படி சொன்னால் நம்புவீங்கன்னு தெரியாது. ஸோ அப்படி ஒரு ஃபஸ்ட் டைம் நான் வந்துட்டு உங்களுக்கு இதுக்கு முன்னாடி வீடியோ சொல்லியிருந்தா இல்லையான்னு தெரியல. நான் வந்து ஒரு இண்டக்ஷன் ஸ்டவ் வச்சு ஒரு பாத்திரம் வச்சு இவ்வளோ நாள் வெந்நி போட்டு குடிச்சிட்டு இருந்தேன் ஃபார் my throat. So இப்போ வெந்நி போட்டு ஒரு கம்ஃபர்டபுளாக போட்டு கற்றுக்கிட்டதுனால நான் வந்துட்டு ஒரு சமீபத்தில் ஒரு வாரத்துக்கு முன்னாடி இது நம்ம தென்காசியில் வந்து ஸ்மார்ட் பஸார் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஸோ ஐயோ அதில் போயிட்டு இந்த இப்பி நூடுல்ஸ் வாங்கிட்டு வந்தேன். ஸோ இந்த இப்பி நூடுல்ஸை எப்படி செய்யணும்னு எனக்கு சத்தியமாக தெரியாது. இப்போ தான் என் கசினுக்கு ஃபோன் போட்டு கேட்டேன். கேட்டதுக்கு பிறகு அவங்க வந்து 2 மினிட்ஸ் நூடுல்ஸ்க்கு ஒரு 2 மினிட்ஸ் எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த எக்ஸ்ப்ளனேஷனை கேட்டு நான் வந்து இப்போ நூடுல்ஸ் பண்ண போகிறேன். I don't know நான் வந்துட்டு இதை எவ்வளோ நான் சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ண போகிறேன் அல்லது எவ்வளோ மிசரபிளாக பண்ண போகிறேன்னு எனக்கே தெரியாது. ஸோ அது வந்துட்டு I thought of sharing with you. So why not, எல்லாமே உங்கள் கூட ஷேர் பண்ணி தான் நம்ம பண்ணுறோம். ஸோ இந்த வீடியோ உங்கள் கூட ஷேர் பண்ணி தான் பண்ண போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம வந்துட்டு அவங்க சொன்னதை நான் அப்படி சொல்கிறேன், அது ரைட்டாக தப்பாக நீங்களே கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ என்ன பண்ணணும்னா ஃபஸ்ட்டு வந்துட்டு ஒரு பாத்திரத்தில் 2 டம்ளர் தண்ணி எடுக்கவும். எனக்கு டம்ளரில் அளவு தெரியவில்லை. ஸோ நான் வந்துட்டு அதான் இங்கே ஒரு டம்ளர் இருக்குது, ஒரு பெரிய டம்ளர் எடுத்திருக்கேன் நான். பார்த்து which means இது 2 டம்ளர் இருக்கும். கொஞ்சம் என் கசின் சொன்னால் தண்ணி அதிகமானால் கூட நம்ம வந்து சுட வச்சு வற்ற வச்சுக்கலாம், கம்மியாச்சுன்னா அது திரும்ப ஊற்ற முடியாதுன்னு சொன்னால். ஸோ இங்கேயும் கொஞ்சம் தண்ணி இருக்குது, உங்களுக்கு எப்படி காட்டுறதுன்னு தெரியல. இதில் கொஞ்சம் தண்ணி இருக்குது. இந்த ஒரு டம்ளர், இந்த ஒரு டம்ளர், இத்தனை டம்ளர் தண்ணியை நான் இதில் ஊற்றி விட்டேன். 2 டம்ளர் சொன்னாங்க, நம்ம கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே ஊற்றிருக்கோம். மேபி சூப் மாதிரி வந்தால் கூட நம்ம வந்து குடிச்சிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி. ஸோ ஒரு நிமிஷம் வந்து தண்ணியில் ஏதாவது பூச்சி வந்துச்சு, கையெல்லாம் கழுவி இருக்குது. ஸோ கையை வச்சு எடுத்தால் பரவாயில்ல. ஸோ முதலில் அதை அடுப்பில் வைக்கவும். இனிமேல் ஸோ இப்போ உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். பேசிக்கலி இதுதான் நம்மளோட அடுப்பு செட்டப். ஸோ இப்போ நம்ம வந்து சுவிட்ச் ஆன் பண்ணிடலாம். ஃபஸ்ட் வந்துட்டு வெந்நியை கொதிக்க வைக்கணுமா. ஸோ வந்துட்டு உங்களுக்கு குனிஞ்சு தான் பார்க்க வேண்டியிருக்கு, கேமரா தெரியுற மாதிரி இருக்கான்னு. ஃபஸ்ட்டு வந்து நம்ம வெந்நியை கொதிக்க வைக்கணும்னு சொன்னாங்க. So let start boiling this water. So இந்த வாட்டர் பாயில் பண்ண பிறகு என்ன, அந்த மீன் டைமில் நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். வாட்டர் பாயில் பண்ணும்போது என்ன பண்ணணும்னா, இந்த நம்ம இப்பி நூடுல்ஸ் வச்சுருக்கோம் இல்லையா, ஸோ இந்த இப்பி நூடுல்ஸை வந்துட்டு இதில் தூக்கி போட்டுடணுமா. போட்டு பிறகு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த பாத்திரத்தில் நூடுல்ஸ் பண்ணலாமான்னு எனக்கு தெரியல. பட் என்கிட்ட இருக்கிற ஒரே பாத்திரம் இதுதான். ஸோ இங்கே பாருங்கள், இதில் இருக்கிற எத்தனை பாத்திரங்கள் தான் நம்ம மொத்த பாத்திரமே நம்ம வீட்டில். ஸோ இப்பி நூடுல்ஸ் போட்டுட்டு இந்த மசாலாவை போடணுமா. நம்ம வீட்டில் உப்பு கூட கிடையாது. ஸோ உப்பு போடுறதுக்கு உப்பும் கிடையாது. ஸோ இருக்கிற திங்ஸ் வச்சு நம்ம என்ன பண்ண முடியுமோ அது பண்ணுவோம். அண்ட் இன்றைக்கி வந்துட்டு ஒரு சண்டே, நம்ம ஊருக்கு போகலை. ஸோ வந்துட்டு என்ன சமைக்கணும்னு தெரியாமல் ஒரு சமையல் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ பேசிக்கலி டயட்டில் இருக்கணும். இந்த இது ஒரு சீட் டயட் பண்ணுறேன் because it's Sunday. So பார்க்கலாம் எப்படி வருதுன்ட்டு. I hope இப்போ நான் உங்களுக்கு தர்றேன்னா, என்னோட இண்டக்ஷன் வந்துட்டு கொஞ்சம் பழைய இண்டக்ஷன் தான். பட் இது பழைய இண்டக்ஷனால சூப்பராக ஒர்க் பண்ணும். சீக்கிரமாக வந்துட்டு வாட்டர் பாயில் ஆயிரும். அதுக்குள்ள நான் சிசர் மட்டும் எடுத்துகிட்டு வரேன்.
அதுக்குள்ளேயே தண்ணியில் சவுண்டு வர ஆரம்பிச்சிருச்சு. இது பெட்ரு என்னையே பார்க்கறதுல அடுப்பு பாருங்க. ஸோ நூடுல்ஸ் பண்ணுறது ரொம்ப ஈஸின்னாங்க. அண்ட் வந்துட்டு எனக்கு ரொம்ப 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 பிடிச்ச ஒரு ஆளுக்காக தான் இந்த செட்டப்பே நான் கொண்டு வந்தேன். ஏன்னா அவங்க நம்ம வீட்டுக்கு அடிக்கடி வராங்க. அவங்க வரும்போது கண்டிப்பாக அது அவங்களுக்கு அவங்க கேட்குறது கொடுக்கணும். அவங்க காஃபி டீ குடிப்பாங்களாம், அண்ட் நூடுல்ஸ் அவங்களுக்கு சாப்பிட்றது பிடிக்கும்னு சொன்னதுனால அவங்க நூடுல்ஸ் பண்ணுவாங்க அப்படின்னு சொன்னதுனால தான் அது பண்ணோம். பட் இப்போ அவங்க வர்றதே இல்லை. But I bought this and நான் வந்துட்டு எப்படியாவது ட்ரை பண்ணி பார்த்துட்டு அவங்க இனிமேல் என்னைக்காவது வர்ற அன்றைக்கி அவங்க சர்ப்ரைஸ் பண்ணுற விதமாக நம்ம வந்துட்டு கொடுக்கலான்னு இருக்கோம். ஸோ இப்போதைக்கு வாட்டர் பாயில் ஆகிட்டுன்னு நினைக்கிறேன். பட் அது ஃபுல்லாக தரத்தரன்னு கொதிக்கணுமான்னு தான் நினைக்கிறேன். அப்படின்னா தான் வாட்டர் பாயில். ஓகே, தரத்தரன்னு கொதிக்க ஆரம்பிச்சிட்டு. ஸோ இப்போ வந்துட்டு நம்ம இந்த பொடியை ஒரு வீடியோவில் நான் பார்த்தேன், ஃபஸ்ட்டு இந்த பொடியை போட்டாங்க. என் கசின் வந்துட்டு லாஸ்ட்டில் போடணும்னு சொல்கிறா. எனக்கு என்னமோ லாஸ்ட்டில் போடுறது ஒரு ரைட்டான டிசிஷனாக படலை. Because அதில் போய் மிக்ஸ் ஆகாதுன்னு எனக்கு படுது. ஸோ நம்ம யூடியூப்பில் பண்ணுறவங்க சொன்ன மாதிரி ஃபஸ்ட்டு இந்த பொடியை போட்டுருவோம். அண்ட் ரெண்டு பாக்கெட் இருக்குது. பேசிக்கலி நான் காரமாலாம் சாப்பிடுவேன். ஹோட்டல்கார பையங்க. ஸோ காரசாரமாக சாப்பிட்டு வாழ்ந்த பையன் தான். அண்ட் நாங்கள் பேசிக்கலி தூத்துக்குடி திருநெல்வேலிக்காரங்க வந்துட்டு எப்போவுமே கொஞ்சம் காரசாரமாக தான் இருப்போம். அதுக்கு காரணம் இந்த காரமான சாப்பாடாக கூட இருக்கலாம். ஸோ நம்ம ரெண்டு பொடியை கலந்துருவோம். ரெண்டு பொடி கலக்கலாமா? ரத்த கலரில் ஆகிட்டு உங்களுக்குமே வீடியோவில் தெரியுது. ஓகே, ஸோ வாட்டர் பாயில் ஆயிடுச்சு. நம்மளுக்கு தெரிஞ்ச விதத்தில் இந்த நூடுல்ஸை போட்டுருவோம். அண்ட் இந்த மிச்சம் மீதி பாக்கெட்டில் இருக்குது. அண்ட் இவ்வளோ நூடுல்ஸ் நான் சாப்பிடுவேன் நானே வச்சுன்னு தெரியாது. இது எவ்வளோ நிறைய வரப்போகுதுன்னு தெரியாது. இந்த பாத்திரம் பத்துமான்னு தெரியல. ஸோ எனக்கு என்ன டிசாஸ்டர் ஆனாலும் let's do திஸ்னு ஒரு முடிவு பண்ணிட்டேன். அண்ட் இன்றைக்கி வேறு பண்ணுறதுக்கு ஒரு விஷயமும் இல்லை. இன்றைக்கி நாள் முழுக்க ஃபோன் நோண்டியிருக்கேன். ஸோ எவ்வளோ நேரம் நம்ம வந்துட்டு ஃபோனையே நோண்டிகிட்டு இருக்கிறது? கொஞ்சம் விசித்திரமாக ஒன்று சமைக்க வேண்டாம். நாளைக்கு எப்படியா தானே கல்யாணம் பண்ணிட்டு வர்ற பொண்டாட்டிக்கு நூடுல்ஸ் தான் சமைச்சு கொடுக்க முடியும். பேசிக்கலி நான் நல்ல பையங்க. யாராவது அக்கம் பக்கத்துக்கு பார்த்தாங்கன்னா என்னை வந்துட்டு லூசுன்னு நினைப்பாங்க தனியாக பேசிகிட்டு இருக்கனால. எனக்கு தெரிஞ்சு நான் தண்ணி நிறைய ஊற்றிட்டேன்னு தான் நினைக்கிறேன்.
பாத்திரத்தோட சைட்லலாம் ஆயிட்டு வேகமானு தெரியல. எனக்கு இந்த இண்டக்ஷன் ஸ்டவ்வில் வேறு நம்பிக்கை இல்லை, இது என்னைக்காவது வெடிச்சிருமோன்ட்டு வேறு ஒரு பயமாக இருக்குது. வீடியோவில் பார்த்து 2 மினிட்ஸ் கணக்கு வச்சுக்கலாம். ஆல்ரெடி 1 மினிட் ஆயிடுச்சு. லைட்டாக கிண்டி விட சொன்னாங்க. நூடுல்ஸ் உடையாமல் இருந்துடக்கூடாது, உடஞ்சிடவும் கூடாதுன்னாங்க. இந்த நூடுல்ஸ் நல்லா இருந்துச்சுன்னா நாளையிலேருந்து நான் குக்கிங் சேனல் ஆரம்பிக்கலான்னு இருக்கேன். ஸோ அதுக்கும் நீங்கள் வந்துட்டு, ஐ மீன் அதுக்கும் சொல்ல முடியாது, because நீங்கள் இதுக்கே எனக்கு பெரிய சப்போர்ட் தரல. ஸோ அதுக்காவது நீங்கள் நல்ல சப்போர்ட் தருவீங்க, தாங்க, தராமல் கூட இருங்க. இதனால் உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அதை பாருங்கள், தப்பு கிடையாது. என் சேனல் பிடிச்சிருந்தா பாருங்கள், பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பிடிக்கலன்னா அது பிடிக்கலன்னா நான் பிடிக்கிற மாதிரி எனக்கு ட்ரை பண்ணுவேன். ஹிமா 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 பயந்துட்டேன் நான், திடீர்னு வந்திருக்கு. அதனால யூடியூப் சேனலுக்கு வீடியோ எடுத்துட்டு வந்து குக்கிங் பண்ணிட்டு இருக்கேன். திடீர்னு வந்து நம்ம வீட்டுக்கு கெஸ்ட் வந்தது வந்துட்டு நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஆக்சுவலி என்னோடய ரூம் பார்த்துட்டிங்கன்னா 3வது மாடியில் இருக்குது. யாராவது திடீர்னு வந்தாங்கன்னா வந்துட்டு காலிங் பெல்லோ எதுவுமே கிடையாதுங்கிறதுனால திடீர்னு அவங்க வந்ததை பார்த்து நான் ரொம்ப பயந்தே போயிட்டேன். அதனால தான் வந்துட்டு இந்த ஒரு ஷாக் ரியாக்ஷன். அண்டு நம்ம நூடுல்ஸ் பார்த்துட்டிங்கன்னா 2 மினிட்ஸில் வேகும்னு சொன்னாங்க. இது வந்துட்டு டைம் ஆகிக்கிட்டே இருக்குது. ஸோ வந்துட்டு நான் ஒரு கிட்டத்தட்ட நான் ஒரு 10 நிமிஷம் கூட அந்த நூடுல்ஸ் பண்ணுறதுக்கு எடுத்துக்கிட்டேன். ஸோ வந்துட்டு நான் உங்களுக்கு வந்துட்டு இதை கொஞ்சம் ஓட வச்சு காட்டுறேன். ஏன்னா இதுக்கு மேலே நான் பண்ணுறதுக்கு ஒன்றும் இல்லை, அது அடி பிடிச்சிட்டே இருந்துச்சு. ஸோ நான் கிண்டிக்கிட்டே இருந்தேன். அது தண்ணி நிறைய ஊற்றின காரணத்தினால அதை நான் ரொம்ப கிண்ட வேண்டியதாயிருச்சு. ஸோ நான் தொடர்ந்து வந்துட்டு நம்ம டைம் லேப்ஸில் போட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். நானும் வந்துட்டு எவ்வளவோ ட்ரை பண்ணி பார்க்குறேன், என்னடா இது இன்னும் எவ்வளோ கிண்டு கிண்டுன்னு கிண்டுறேன், வரவே மாட்டேங்குது. இதுவே வந்துட்டு 2x 3xலாம் இல்லை, 10xல நான் ஸ்பீடு போட்டு காட்டுறேன். ஏன்னா அவ்வளோ சமயம் ஆயிடுச்சு. ஏன்னா நான் ரொம்ப தண்ணி ஊற்றிட்டேன், நான் ஊற்றும் போச்சில் நிறைய மிஸ்டேக்ஸ் பண்ணிட்டேனோ என்னமோ தெரியல. ஸோ இந்த வீடியோ நீங்கள் பார்க்குறவங்க நிறைய இருந்துட்டு என்னடா இந்த பையன் வந்துட்டு இப்படி வந்துட்டு மேகி பண்ணுறானே நினைக்கலாம். தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிருங்க. நான் வந்துட்டு ஃபஸ்ட் டைம், நீங்கள் நம்புறீங்களோ இல்லையோ, மொதல் முறையாக ஃபஸ்ட் டைம் என்னால் வந்துட்டு நான் கரண்டியை கூட பிடிக்க முடியல, அவ்வளோ சூடு கூட கை தாங்க முடியல. ஸோ அந்தளவுக்கு நான் வெரி ஃபஸ்ட் டைம் பண்ணுறதுனால என்னால் சுத்தமாக பண்ண முடியல. இப்போவே நான் இந்த கிண்டு கிண்டுறதுக்கு காரணம் என்னென்னா அது அடி பிடிச்சிருச்சு. அதனால் வந்துட்டு அதை கிண்டு கிண்டுன்னு கிண்டி தண்ணியெல்லாம் வற்ற வச்சு ஒரு வழியாக நான் நூடுல்ஸை எடுத்துட்டேன். ஒரு வழியாக நான் நூடுல்ஸ் பண்ணி கடைசியில் டேஸ்ட் பண்ணி பார்த்தேன். டேஸ்டிங் வீடியோ காட்டலாம்னு நினச்சேன், பட் கெஸ்ட் இருந்ததால் காட்ட முடியல. பட் டேஸ்ட் வந்துட்டு அவ்வளோ மோசம்லாம் சொல்ல முடியாது, உண்மையிலேயே நல்லா தான் இருந்துச்சு. நான் பண்ணதுனால சொல்லல, உண்மையிலே நல்லா இருந்துச்சு. ஸோ நான் பண்ண இந்த நூடுல்ஸ் வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Subscribe to my YouTube channel, bell button click பண்ண மறக்காதீங்க. Thanks for வாட்சிங் this video.